ஸ்டுடிய ஃப்ரெஷ் ஷோக்கு வந்திருக்கோம் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எல்லாருடைய ரெஸ்பான்ஸும் அப்ரிஷியேட் பண்ணாங்க பயங்கரமாக இந்த ஒரு ஹாலிவுட் விஷயான ஒரு அட்டம்ப்ட்டு அந்த ஸ்லாங் இவங்களோட ஹார்ட் ஒர்க்கு டேரக்டரோட ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் எல்லாமே பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணுறாங்க ஐம் ரியலி தேங்க்ஃபுல் இந்த ரெஸ்பான்ஸ் ஏன்னா எங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் கிங்ஷன் வந்து ஒரு ரொம்ப ஆம்பிஷியஸான ஃபிலிம் ஒரு ரெகுலரான ஒரு ரெகுலர் கமர்ஷியல் ஸ்க்ரீன் இவ்வளோ ஃபிலிம் கிடையாது சம்திங் வெரி டிஃப்ரெண்ட் ஸோ ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரி ஒரு ட்ரையல் பண்ணியிருந்தோம் நான் ரொம்ப லக்கியா இருக்கேன் எல்லாரோட ஃபீட்பேக்கும் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு படத்துக்குள்ள போகிற டைம் ஆனாலும் செகண்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்கும் நல்ல ஒர்க் ஆயிருக்கு தேங்க்ஃபுல் ஃபார் இட் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்த ஜீவி சரிக்கும் ரீஸ்டுக்கும் ரொம்ப நன்றி தேட்டருக்கு வந்து இந்த தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணோம்

பெரிய வாக்கு அப்படின்னு பிரஸ் வந்து தட்டி கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேங்க்யூ ஃபர்ஸ்ட் படம் டார்லிங் பேய் படம் பண்ணேன் அதுக்கப்புறம் இப்போதான் பேய் படம் பண்றேன் இது இது ரொம்ப கஷ்டமான படம் ஷூட் பண்றதுக்கு ஏன்னா ஃபுல் படம் நம்ம கடல்ல தான் வச்சு ஷூட் பண்றோம் அதை வந்து ப்ளேஸ் பண்ணி இது எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி இந்த வேர்ல்டு கிரியேட் பண்றதே எங்களுக்கு ஒரு வருஷம்

ஸோ ஹாஃப் ராட்டனாக இருக்கணுங்கிற ஒரு ஐடியா இருக்கு ஸோ அதுலேருந்து எடுத்து சின்ன சின்ன படத்தோட எலிமெண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் படத்தில் பார்த்தீங்கன்னா கடல் அட்டைன்னு ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் ஸோ அது கொஞ்சம் அங்கங்கே வரும் போன்ஸ் கொஞ்சம் தெரியும் ஸோ அந்த மாதிரி இந்த லேண்ட்ஸ்கேப்பில் ஒரு ஹாஃப் ராட்டன் கிரீச்சர் இருந்தால் எப்படி இருக்குங்கிறது தான் அதான் அது மூட நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை தான் அதோட பேஸு அது சொல்ல வந்த கருத்தும் என்னன்னா நம்ம சொசைட்டியாவும் சொசைட்டியாவும் நம்ம வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையாச்சுன்னா முதல்ல அந்த பெண் சமூகத்தை ஈஸியா அட்டாக் பண்ணிடுறோம் இல்ல அவங்கள ரிஸ்ட்ரிக்ட் பண்ணிடுறோங்கிறது தான் இந்த லேயர்ல மீன் பண்ண ட்ரை பண்றது நம்ம ஊருக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னா கூட சம்மந்தமே இல்லாம இப்படி ஒரு விஷயத்த பண்றாங்க அது ஒரு மூட நம்பிக்கை வரும் ஒரு கிராமத்துல ஒரு நாற்பது வருஷமா ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை சரி பண்றதுக்கு அவங்க என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுவாங்க அதுல இது மூட நம்பிக்கையில எதுவும் அது தப்புன்னு தான் நம்ம சொல்றோம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு இந்த படம் இப்ப ஒரு நாள் ஷூட் பண்ணணும்னா நம்ம கடல்ல பர்மிஷன் வாங்கணும் மூணு போட் எடுத்துட்டு வரணும் மூணு போட் வச்சு ஷூட் பண்ணணும் ஒரு போட்ல சீன் நடக்கும் ஒரு போட்ல கேமரா ஒரு போட்ல லைட்டிங் இதை நம்ம வந்து ஒருங்கிணைச்சு ஷூட் பண்றதே கஷ்டமா இருக்கும் அதுக்கப்புறம் ஒரு போட்டு அந்த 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 லான்ச் செட்டே கிரியேட் பண்ணோம் ஹைட்ராலிக்ஸ் அதுக்கு வந்து ஒரு பெரிய ஃப்ளோர் தேவைப்பட்டது அது மாதிரி ஃபுல்லாவே வி நீடட் ஒரு பெரிய சோர்ஸ் தேவைப்பட்டது ஒரு பெரிய உழைப்பு தேவைப்பட்டது எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு

அவங்களுக்கு அந்த பையனை பார்க்கும்போது அவங்க அப்படி மென்டாலிட்டியில சொல்லுவாங்க படிச்சிருந்தா கூட படிக்கலனா கூட எங்களை பண்ணிருப்ப படிச்சதுனால நிறைய கேள்வி கேட்பான் பாரு அப்படிதான் நம்ம வந்து அதை கருத்தா சொல்ல அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு அதுதான் அவங்க வந்து ப்ராப்பரான எஜுகேஷன் கிடைச்சு வேற வேலைக்கு போய் அப்படி போல அந்த மீனவ கிராமத்துல அவங்க ஒடுக்கப்பட்டு அங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க அதான் அந்த ரிஃப்ளெக்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி டைலாக்ஸ் தேவைப்பட்டேன் கேரக்டருக்கு தான் நம்ம காட்டிருப்போம் அவன் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் பயம் ஜாஸ்தியா இருக்கிற இருக்கும் இது இப்ப மீன் பிடிக்க வேற இப்போ பண்ற எபிசோட்ஸ் இருக்கும் அதுல வந்து இந்த மாதிரி எந்த காட்சியும் இருக்காது செகண்ட் இவங்க போறதே உள்ள போனா எவனும் உயிரோட திருப்பி வந்ததில்லைங்கிற மாதிரியான போறாங்க போகும்போதே அந்த பயம் இது ஒரு அது அது இப்ப நஜம் கடல் மீன் பிடிக்க நார்மலா அவங்க போல ஒரு அமானுஷ்யமான கடல்ல இது வரைக்கும் போய் இவனும் உயிரோட வராத கடல்ல போறான் ஹீரோ அந்த முடிவு எடுத்துட்டு போறாரு இவர் கூட இருக்கிறவரு அங்க போனா எப்பரா வர முடியும் எனக்கு பயமா இருக்கு அப்படின்றான் சோ பயத்துக்காக எடுத்துட்டு போறானே தவிர அந்த எக்ஸ்ட்ரீம் கேர் எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷனுக்கு அவன் அப்படி பண்றாங்கிறது நான் அங்க போல பாத்துட்டீங்க இல்ல அங்க போற விட்டாரா கடல்ல பண்ணோம் பட் நாங்க வந்து அவ்வளோ இல்ல அதுக்குள்ள போல நாங்க ஒரு ஷூட் பண்ணோம். ஆமா அது ஒரு பெரிய உலகமா கரெக்ட். இந்த அந்த அந்த மீனவர் சமுதாயத்துக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அந்த ஆற்றல் கூட்டு மீனவர் சமுதாயத்தை கூட்டு பாக்குற மாதிரியான டெஃபினட்டா காமிக்கலாம் டெஃபினட்டா காமிக்கலாம் பண்ணுவோம் இது ஒரு பேரலல் அதாவது நம்ம ஒரு ஃபேண்டசி கதையை தான் சொல்லியிருக்கோம் ஆனா இதுல நம்ம என்ன சொல்ல வரோம்னா ஒரு மீனவ கம்யூனிட்டியில அவங்க நார்மலா மீன் பிடிச்சிட்டு போயிட்டு வர அந்த அந்த ஜேர்னியே அவ்வளோ பெரிய அட்வென்சர் ஆக்சுவலா நம்ம வந்து அதுக்கு மேல அந்த கடல்ல போய் இருந்தா எப்படி நம்ம ஒரு ஐடியா பண்ணிருக்கோமே தவிர அவங்களோட டே டு டே லைஃப்ல இருக்கிற அட்வென்சர் தான்